ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எப்போவுமே ஒரே மாதிரி போண்டா செய்யாமல் டீ டைமுக்கு இது போல் சிறுக்கீரை வெங்காய போண்டா செய்யுங்க. சுட சுட தீந்து போகும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வோம், அதே போல் சொல்லி காட்டியிருக்கேன்.
Village
Village kai pakkuvam சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சேனலை
அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். வாங்க, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
அதுக்கு சிறுகீரை சின்ன கட்டு ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அடுத்ததாக இது போல் வாய் அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. போண்டா செய்கிறதுக்கு 1.5 கப்பு கடலை மாவு எடுத்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சிறுகீரை க்ளீன் பண்ணி அலசிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். போண்டா செய்கிறதுக்கு இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 5-6 பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு இது போல் கட் பண்ணி சேர்த்து போண்டா செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துடுங்க. கூடவே 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் வெறும் பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது போல் பச்சை மிளகாய் அரைச்சி சேர்க்கும்போது குழந்தைங்க போண்டா சாப்பிடும்போது காரம்னு சொல்ல மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க.
உங்களுக்கு
உங்களுக்கு கட் பண்ணி போட்டால் தான் விருப்பம்னா அப்படி கூட போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த போண்டாக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு பக்கம் எடுத்து வைக்கலாம், இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் எண்ணெய் சூடுபடுத்திக்கலாம். போண்டா செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயறதுக்குள்ளே போண்டா மாவு கலந்துக்கலாம். தண்ணி சேர்க்காம இது போல் கலந்துக்கோங்க. கீரையிலையும் தண்ணி வரும், வெங்காயத்துலேயும் தண்ணி விடும். தண்ணி சேர்க்காம இது போல் கலந்துட்டு தண்ணி ஜாஸ்தி ஊற்றாமல் இது போல் கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து போண்டா மாவு கலந்துக்கோங்க. கீரை வெங்காயம் ஜாஸ்தி சேர்த்துருக்கிறதால தண்ணி ஊற்றி கலக்காதீங்க, இன்னமும் கட்டியாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இது போல் அளவோட தண்ணி ஊற்றி போண்டா மாவு கலந்துக்கோங்க. இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. போண்டா மாவு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இது போல் கலந்துக்கோங்க.
கீரை வெங்காயம் ஜாஸ்தி சேர்த்துருக்கிறதால தண்ணியாக மாவு கலக்காதீங்க. இந்த அளவு கட்டியாக கலந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் கீரை வெங்காயம் கம்மியாக சேர்த்து மாவு ஜாஸ்தி சேர்த்து கலந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இலகலாக கலந்துக்கோங்க.
இது போல
கீரை வெங்காயம் போண்டா செய்யும்போது மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்டாவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் மாவு கலந்து போண்டா சுட்டு எடுத்துக்கலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயும் காஞ்சிடுச்சு. ஒரு ஒரு போண்டாவாக இது போல் போட்டு சுட்டெடுத்துக்கோங்க. வெங்காயம் கீரை சேர்த்து போண்டா செய்யும்போது போண்டா குண்டு குண்டா ஷேப்பெல்லாம் எதிர்பார்க்க முடியாது, இது போல தான் வரும். எப்பவுமே ஒரே மாதிரி வெங்காய போண்டா செய்யாமல் இது போல் கீரை சேர்த்து ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக போண்டா செய்யுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு புடி கீரை, எந்த கீரையாக இருந்தாலும் பரவாயில்ல, இது போல் கடலை மாவில் சேர்த்து போண்டா செய்யுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். போண்டா எண்ணெயில் சேர்த்ததும் இது போல் கலந்து கொடுத்து ஈவனாக இந்த மாதிரி கலர் வந்ததும் எடுத்துடுங்க.
bonda.
மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. போண்டா போடும்போது ஹை ஃப்ளேம் இருக்கட்டும். வேக வைக்கும்போது மீடியம் ஃப்ளேம் வச்சு வேக வச்சு இந்த மாதிரி கலர் வந்ததும் எடுத்துடுங்க. எடுக்கும்போது ஹை ஃப்ளேம் வச்சு போண்டா எடுங்க, எண்ணெய் குடிக்காது. அதுக்காக இது போல் கொதியெல்லாம் அடங்கினதும் இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. அவ்வளோதான், சூப்பரான மொறு மொறுன்னு கீரை வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் அடுத்தடுத்து போண்டா சுட்டெடுத்துக்கலாம். ஈவினிங் டைம் ஆனாலே பஜ்ஜி போண்டா சாப்பிட்ணுன்னு ஆசை வரும். அந்த டைமில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இது போல் சிம்பிளாக டேஸ்ட்டாக போண்டா செய்யுங்க. சுட சுட தீந்து போகும். பாருங்கள், ஒன்று புட்டும் காமிக்கிறேன். மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்டாவும் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது போல் சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு முறை செய்யுங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.